உங்களுக்குள்ளேயே ரொம்ப அமைதியான ஒரு இடம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த உலகத்தோட எந்த சத்தமும் தொட முடியாத, நீங்க எப்ப வருவீங்கன்னு ரொம்ப பொறுமையா காத்துட்டு இருக்கிற ஒரு இடம். இன்னைக்கு நாம எல்லாரும் சேர்ந்து அந்த இடத்துக்கு ஒரு பயணம் போக போறோம். இது ஏதோ கஷ்டப்பட்டு செய்யற விஷயம் இல்ல, உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிற அந்த அமைதிய சும்மா திரும்பி பார்க்கிற ஒரு சின்ன முயற்சி தான். இந்த வார்த்தைகளை கொஞ்ச நேரம் அப்படியே உள்வாங்கி பாருங்க. உங்களுக்குள்ள ஒரு அமைதியான இடம் இருக்கு. நீங்க ஓடுறதை நிறுத்திட்டு அதை கவனிக்கிற வரைக்கும் அது உங்களுக்காக காத்துக்கிட்டே இருக்கு. நம்மளோட இந்த உள்நோக்கின பயணத்துக்கு இது ஒரு சரியான தொடக்கம் இல்லையா? நம்மள பல பேர் என்ன பண்றோம்னா, அமைதியை வெளியில தேடிட்டே இருக்கோம். பெரிய பெரிய சாதனைகள்ல, உறவுகள்ல, நிறைய விஷயங்களை கத்துக்கிறதுல. ஆனா இது எப்படி இருக்கு தெரியுமா? ஒரு மீன் தண்ணிக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு தண்ணியை எங்க இருக்குன்னு தேடுற மாதிரி இருக்கு. ஆனா உண்மை என்னன்னா, நாம தேடுற அந்த அமைதி நம்மளுடைய இயல்பான நிலை. அது நமக்குள்ளதான் இருக்கு. அது மாறாத ஒரு சுயம், எந்த முயற்சியும் தேவைப்படாத ஒரு நிசப்தம். சரி, வாங்க நம்ம பயணத்தோட முதல் கட்டத்துக்கு போலாம். இந்த அமைதிக்கான தேடல்ல ஒரு பெரிய முரண்பாடு இருக்கு. என்ன தெரியுமா? இந்த அமைதி இல்லாம இருக்கிறதுக்கு காரணமே அந்த தேடுற மனசுதான். அந்த தேடிட்டே இருக்கிற ஆளை தாண்டி பார்த்தா போதும், நீங்க தேடுற அமைதி அங்கேயே அப்பவே இருக்குன்னு புரியும். பாருங்க, ரமண மகரிஷி எவ்வளோ அழகா சொல்றாரு. நம்ம மனச ஒரு சுட்டெரிக்கிற பாலைவனம் மாதிரி நினைச்சுக்க சொல்றாரு. அங்க போய் அலையாதீங்க, உங்க இதயத்துக்கு திரும்பி வாங்க. அங்க அமைதி எந்த ஒரு முயற்சியும் இல்லாம இயல்பாவே ஒளி வீசிட்டு இருக்குன்னு சொல்றாரு. இது நம்ம உள்நோக்கிய பயணத்துக்கான கதவை திறக்கிற மாதிரி இருக்கு. இப்ப நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வரோம். நல்லா கவனிங்க. நீங்க உங்க எண்ணங்கள் கிடையாது. ஆமா, நம்ம மனசுக்குள்ள ஒரு கதை சொல்லியிருக்கான். அவன் பாட்டுக்கு நாள் முழுக்க கதை சொல்லிட்டே இருப்பான். நாம என்ன பண்றோம்னா, அவன் சொல்ற கதையெல்லாம் உண்மைன்னும் அந்த கதை தான் நானும் நம்பிடுறோம். இப்போ அந்த முகமூடியை தான் நாம விளக்க போறோம்.
அப்போ இந்த கதை சொல்லி மனம்னா என்ன? அது நமக்குள்ள ஓயாம பேசிட்டே இருக்கிற ஒரு வாய்ஸ். நேத்து நடந்ததை பத்தி புலம்பும், நாளைக்கு என்ன நடக்குமோன்னு கணிக்கும், இப்போ நடக்கிறத பத்தி தீர்ப்பு சொல்லும். இப்படி கதைகளை உருவாக்கிட்டே இருக்கும். இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மனசு ஒரு பிரச்சனை இல்ல. ஆனா அது சொல்ற ஒவ்வொரு கதையையும் இதுதான் நான்னு நாம நம்புறோம் பாருங்க, அதுதான் பிரச்சனை.
இந்த ஒரு உருவகம் போதும் எல்லாத்தையும் புரிஞ்சிக்க. மூஜி சொல்றாரு, நீங்க தான் வானம், மத்த எல்லாமே வானிலை மாதிரி தான். அதாவது நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், சந்தோஷம், துக்கம் இதெல்லாம் வானத்துல வர்ற மேகங்கள் மாதிரி தான். வரும் போகும். ஆனா நீங்க எப்பவுமே அந்த எல்லை இல்லாத, எதனாலையும் பாதிக்கப்படாத வானமா அப்படியே இருக்கீங்க. ஆமாம், நீங்க அந்த வெளி. எண்ணங்களும் உணர்ச்சிகளும் தோன்றி மறையறதுக்கான அந்த அமைதியான வெளி நீங்க தான். இந்த எளிமையான ஆனா ரொம்ப ஆழமான உண்மைய ஒரு கணம் உங்களுக்குள்ளேயே அமைதியா உணர்ந்து பாருங்க. ஓகே, பிரச்சனை என்னன்னு புரிஞ்சிடுச்சு. இப்போ தீர்வு என்ன? தீர்வுங்கிறது மனசோட சண்டை போடுறதோ இல்ல அதை அடக்கிறதோ.